திருமணத்தை பொறுத்தவரை இன்று ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. கல்யாண மண்டபங்களை பொறுத்தவரை இந்தியா பணக்கார நாடுதான், ஆனால் முதலிரவிலேயே அது ஏழையாகி விடுகிறது என்பதுதான். திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துகிறார்கள். 5000 பேரை அழைத்து தங்களுடைய அந்தஸ்தை காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பலரும் வருவதை பார்த்து பரவசப்படுகிறார்கள். உறவினர்களை நண்பர்களை அழைப்பதோடு இல்லை, ஒரு முறை பார்த்தவர்களையும் அழைக்கிறார்கள். அங்கே திருப்பதியை விட நீளமான வரிசை இருக்கிறது. அதிலே முட்டி மோதி மணமகன் மணமகள் தரிசனத்தை பெறுவது என்பது சிரமமாக இருக்கிறது. அருகில் செல்வது எல்லாம் ஒரு புகைப்படத்திற்கு செயற்கை புன்னகையை உதிர்ப்பதற்காகத்தான். அங்கே யாரும் வாழ்த்துவதும் இல்லை, யாரும் வாழ்த்தை கேட்பதும் இல்லை. புகைப்படம் எடுத்ததும் நம் பணி முடிந்து விட்டது. அங்கே பரிமாறப்படுகிற உணவு பதார்த்தங்கள் தொடர்பற்றதாக இருக்கின்றன. வட இந்திய உணவுகள் திடீரென தென்னிந்திய உணவுகள், திடீரென வெளிநாட்டு உணவுகள் என்று இலையிலே வரிசையாக வைத்துக் கொண்டே போகிறார்கள் எந்திரமயமாக. அவற்றில் வீணாபவை அதிகம். ஒரு திருமணம் நடத்துகிற பணத்தில் தமிழ்நாட்டில் 3 திருமணங்கள் நடத்தி விடலாம். அவ்வளவு விரயம் உணவில் மட்டும் ஆகிறது. அப்படி அவர்கள் நடத்துகின்ற திருமணம் 60 லட்சம் 70 லட்சம் ரூபாய் செலவு செய்து நடத்தப்படுகிறது. ஆனால் அடுத்த மாதமே அந்த திருமணம் முறிந்து விடுகிற நிகழ்வுகளை நான் கண்ணெதிரே பார்த்திருக்கிறேன். அந்த பெற்றோருக்கு எவ்வளவு பெரிய வேதனை இருக்கும், எவ்வளவு செலவு செய்து நாம் இந்த திருமணத்தை நடத்தினோம், இது முறிந்து விட்டதே என்கின்ற வருத்தமும் வேதனையும் கவலையும் கண்ணீரும் அவர்கள் இதயத்தை பிழிந்து விடாதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய இளம் தலைமுறையினர் திருமணம் என்பது தங்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இந்த சமுதாய நிகழ்வுகளிலேயே ஓர் முக்கியமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.